بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற தஃப்சீர் கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளின் தஃப்சீர்களை, அதிலுள்ள இலக்கிய நயங்களை, அதனால் கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஐம்பத்தி நான்கு ஆயத்துகளை முடித்து ஐம்பத்து ஐந்தாவது ஆயத்தான வயது குல்தும் யா மூசா லன் நு'மின லக்க என்ற ஆயத்தை தொடங்கி அது பிமா கானு யஃப்சுகூன் அது வரைக்கும் உள்ள, அதாவது ஐம்பத்தி ஐந்தாவது ஆயத்து முதல் ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயத்து வரை உள்ள இந்த ஆயத்துகளுடைய தஃப்சீர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆரம்பமாக இதனுடைய தொடர்பு மற்றும் அகராதி சம்பந்தமான விஷயங்களை பார்த்துவிட்டு அதற்கு ஒரு தலைப்பையும் விட்டு, அதாவது உலகத்தில் இரு வாழ்க்கை, அதாவது உலகிலேயே இரு வாழ்க்கை கொடுக்கப்பட்ட அந்த பனி இஸ்ரவேலர்கள் யாரெல்லாம் மரணிக்க மரண மௌத்தாக்கப்பட்டு மீண்டும் உயிர் தெழுப்பப்பட்டார்களோ அவர்களுடைய விஷயங்களை பற்றி பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்பொழுது நாம் அதாவது வார்த்தைகளை மாற்றாதீர் என்ற தலைப்பின் கீழ் அந்த ஆயத்துகளில் வரக்கூடிய சில முக்கியமான விஷயங்களின் அடிப்படையிலே அந்த ஆயத்துகளில் சில விஷயங்கள் வருகின்றன. அதில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை வைத்து நாம் தலைப்பாக இங்கு வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அங்கு வரக்கூடிய ஒரு முக்கிய ஒரு விஷயம் வார்த்தைகளை அவர்கள் மாற்றிவிட்டது. அதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டும் கூறுகின்றான். எனவே அதற்கேற்ற தலைப்பை வார்த்தைகளை மாற்றாதீர்கள் என்பதாக நாம் தலைப்பிட்டிருக்கிறோம். இந்த விஷயத்துல நம்ம இங்கே பார்த்த ஆயத்துகள் இதுவரைக்கும் சும்ம பஅஸ்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன் என்ற ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயங்களை பார்த்தோம். இப்பொழுது அடுத்து வதல்லன்னா அலைக்குமுல் கமாம வஅன்சல்னா அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா என்ற தொடங்கு ஆய என்று என்று துவங்கும் அந்த ஆயத்திலிருந்து நாம் தஃப்சீரை பார்க்க இருக்கிறோம். இதனுடைய பாடம் ஐ அறுபதாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். பாருங்கள், பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய தஃப்சீரில் என்ன சொல்லப்படுகின்றது என்பதை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மேலே அந்த இரு ஆயத்துகளுடைய அர்த்தங்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்க்கப்பட்டன. அதில் இறுதியாக அல்லாஹு தாலா உங்களை மரணத்திற்கு பிறகும் உயிர்ப்பித்து எழச் செய்தான். மூசா அலை இஸ்லாம் அவருடைய துவா, அவருடைய அழுகை, அதன் காரணமாக அல்லாஹ் உங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பினான். உயிர் கொடுத்து எழுப்பினான். ஏன்? நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதை தொடர்ந்து அடுத்த ஆயத்துகளில் கூறுகிறான், சும்ம தக்கரஹும் தஆலா பினிஅமதிஹி அலைஹிம்.
பின்பு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நினைவு கூறுகிறான், பினிஅமத்திஹி அலைஹிம், அவர்களுக்கு வழங்கிய அவர்கள் மீது அருளப்பட்ட இந்த நியாமத்துகளை பற்றி அல்லாஹ் நினைவு கூறுகிறான். வஹும் ஃபித்தீஹி, அல்லாஹு தாலா அவர்கள் மீது அருளிய அந்த நியாமத்துகளை நினைவு கூறி காண்பிக்கின்றான், அவர்களுக்கு சொல்லி காண்பிக்கின்றான். வஹும் ஃபித்தீஹி, அவர்கள் தீஹிலே இருக்கும் பொழுது அவர்களுக்கு அருளப்பட்ட நியாமத். தீஹ் என்றால் என்ன என்றால் தீஹுக்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் அசல்ல தீஹ் என்பது ஒரு பூமி. எப்படிப்பட்ட பூமின்னு சொன்னால் ஒரு பொட்டல் மைதானம், ஒரு வெட்ட வெளியான ஒரு மைதானம். அது எப்படிப்பட்ட மைதானம்? விசாலமான மைதானமாக, விசாலமான பாதையாக இருக்கும். அதுல என்னது நேர்வழி, அதாவது வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு எந்தவித அடையாளம் இருக்காது. அதாவது வழி தவறிய பூமி என்பதாக அதற்கு சொல்லப்படும். அதனால் அதுக்கு தீஹென்றே அவர்கள் அலைந்த அழைப்புக்கு தீ என்பதாகவே சொல்லப்பட்டு விட்டது. அப்ப அந்த தீகில இருக்கும், அதாவது ஷாமுக்கும் மிஸ்ருக்கும் மத்தியிலே அவர்கள் சுற்றி சுற்றி அலைந்தார்கள் அல்லவா? வழி தவறிய வழி, அதாவது இரவுல தங்குவாங்க, இரவுல நடப்பாங்க நடப்பாங்க, ஏறத்தாழ எத்தனையோ கிலோமீட்டர்கள் எத்தனையோ மைல்கள் நடப்பாங்க. நடந்துட்டு திரும்ப என்ன செய்வாங்க, அங்கே இரவு கழிப்பாங்க. அப்புறம் காலைல எந்திரிச்சு பார்த்தா எங்க காலையில நடக்க ஆரம்பிச்சாங்களோ அங்கேயே திரும்ப இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ ஹும் ஃபித்தி, அப்போ அந்த நிலையில இருக்கும் பொழுதும் அது ஏன் அவங்களுக்கு அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அவங்க செய்த அந்த தவறின் காரணமாக, அவர்கள் இழைத்த அந்த பிழையின் காரணமாக ஏற்பட்டுச்சு. அந்த பிழையின் காரணமாக அவர்களுக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட்ட நிலையிலும் கூட அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நியாமத் கொடுப்பதை என்ன செய்யவில்லை, விடவில்லை. அப்ப அந்த நியாமத்தை என்ன செய்யலாம், நினைச்சு நினைவு கூறி காண்பிக்கின்றார். லம்மா இம்தனஉ மின் துஹூலி மதீனத்தில் ஜப்பாரீன், லம்மா இம்தன அவர்கள் தங்களை தடுத்து கொண்ட பொழுது, மின் துஹூலி மதீனத்தில் ஜப்பாரீன், ஜப்பாரீன்கள் வாழக்கூடிய அந்த மதீனாவிற்குள் நுழையும்படியாக அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டான் அல்லவா? அந்த நேரத்தில் அவர்கள் நுழையாமல் தங்களை தாங்களே தடுத்து கொண்டார்கள், காத்து கொண்டார்கள். தாங்க போக மாட்டோம் என்பதாக முரண்டு பிடித்து ஏதாவது ஒரு காரணம் சாக்கு போக்கு சொன்னாங்க. அப்ப அந்த நேரத்தில் என்ன செய்யறது, வகித்தாலுஹும் மதீனத்தில் ஜப்பாரீன், அதே மாதிரி வகித்தாலிஹும் அவர்களோடு சண்டை செய்யக்கூடிய, அவர்களோடு சண்டை செய்வதற்காக வேண்டியும் அந்த மதீனாவில் நுழையும்படியாக அல்லாஹ் அவர்களை கூறிய போது அவர்கள் தங்களை தாங்களே தன் என்ன செஞ்சாங்க, தடுத்து கொண்ட பொழுது தன்னை போகாம என்ன செஞ்சிட்டாங்க, தப்பித்த மாதிரி என்ன செஞ்சாங்க, போக மாட்டோம்னு சொல்லி தங்களை தாங்களே தடுத்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல கூட தீகில் சுற்றி திரிந்தார்கள். அப்ப அந்த நிலையில என்ன செஞ்ச அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த செய்த நியாமத்தை நினைச்சு பார்க்கறான். அப்போ ஒரு இடத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யலாம், அவங்கள போக சொல்றான். நீங்க என்ன செய்ய, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கட்டளையிட்டு என்ன செய்யுங்க, நீங்களும் நீங்க போய் என்ன செய்யுங்க, சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். என்ன சொன்னாங்க, அவங்க சொன்ன வார்த்தை என்ன, அது அல்லாஹ் பின்னாடி சொல்லி நடுவில் ஆயத்துல சொல்லி காமிக்கணும். அதாவது நீங்க உள்ள போங்கன்னு சொன்னா வக்காலு லி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன சொன்னாங்க, இதுஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா, இதுஹப் நீங்களும் உங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்றாங்க, நீயும் என்ன நீங்களும் உங்களுடைய ரப்பு மட்டும் போங்க, போய் என்ன செய்யுங்க, சண்டை போடுங்க. இதுஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா என்பதாக இப்படி சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே என்ன செய்ய, அப்ப இதுக்கு தான் என்னது இப்படிப்பட்ட ஒரு திமிரான ஒரு பதில், திமிரான ஒரு பேச்சுக்காக என்ன செய்யப்பட்டார்கள்? அவர்கள் தண்டனை கொடுக்கப்பட்டாங்க. எவ்வளவு காலம்? நாற்பது வருடங்கள். நாற்பது வருடம் என்ன செஞ்சாங்க? தண்டனை கொடுக்கப்பட்டாங்க ஏறத்தாழ. அப்போ அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த அந்த ஊருக்குள்ள நுழைஞ்சி அவங்கள போய் சண்டை போடுங்க என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவங்க சொன்ன வார்த்தை என்ன? நீங்களும் உங்களுடைய ரப்பும் போய் சண்டை போடுங்க என்பதாக சொன்னதன் காரணமாக அவர்கள் தண்டனை கொடுக்கப்பட்டார்கள். அல்லாஹு தாலா அவங்கள தண்டிச்சான். முதல்ல அங்க ஒரு கூட்டத்தை எதுக்காக தண்டிச்சான்? அவர்கள் சிலையை வணங்கினார்கள் என்பதற்காக வேண்டி வணங்கிட்டு என்ன செஞ்சாங்க? அதற்குரிய தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. அவங்களுக்கு கத்தல், கொலை செய்யணும், ஒருத்தர் ஒருத்தர் கொலை செஞ்சு கொள்ளுங்கள் என்பதாக சொன்ன மன்னிப்புக்காக. ரெண்டாவது எழுபது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு எங்க போனாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு தூர் சீனா மலைக்கு போகும்போது அங்கே அவர்கள் என்ன செ எல்லாத்தையும் கேட்டாங்க. அல்லாஹ்வோட பேசக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் காது தாழ்த்தி கேட்டதுக்கு பின்னாடி ஹத் லன் நுஃமின ஹத்தா, நாங்கள் வந்து அல்லாஹ் பார்க்காம என்ன செய்ய மாட்டோம், ஈமான் கொள்ள மாட்டோம், உங்களை நம்ப மாட்டோம் என்பதாக சொன்னாங்க. அங்கே அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு? அவங்கள ஒரேடியாக மௌத்தாக்கிட்டான். மௌத்தாக்கி என்ன செஞ்சான்? அவங்கள அழிச்சிட்டான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க, அழுதாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்? திரும்ப உயிரை கொடுத்தான். சரி, இதெல்லாம் அவங்களுக்கு செய்கிற நியாமத். ஒவ்வொன்றும் அல்லாஹு தாலா அவர்கள் தவறிழைக்கின்றார்களுக்கு தண்டிக்கிறான். அதுக்கப்புறம் அதுக்குரிய தண்டிப்பதோடு அவங்களுக்கு நியாமத் கொடுக்கக்கூடிய அல்லாஹ் ஒருத்தன் தான். பொதுவாகவே இது அல்லாஹ்வுடைய குணங்கள்ல உயர்ந்த குணமா இருக்கு. நீங்க மனிதன் பாவம் செய்யறதாலும் என்ன செஞ்சான்? அல்லாஹ் அவன் மீது இரக்கம் காட்டுகிறான். இப்ப அந்த மாதிரி என்ன செய்யறான்? அந்த மாதிரி இப்ப மூணாவது என்ன தவறு செய்யறாங்க? ஒரு ஊருக்குள்ள போங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். என்ன சொன்னாங்க? போகமாட்டேன், அதோட என்ன நீங்களும் உங்க ரப்பும் போய் சண்டை போடுங்க. இன்ன ஃபிஹா கௌமன் ஜப்பாரின், ஜப்பாரின்கள் இருக்காங்க, நீங்க போங்க, நாங்க போக முடியாது, நீங்களும் உங்க ரப்பும் போங்கன்னு சொல்லி சொன்னதுனால அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவங்கள தண்டனை கொடுத்தான். நாற்பது வருஷம் என்ன செஞ்சான்? தீ அப்படின்னா என்ன சுத்தி திரிய வச்சான். இந்த மைதானங்கள்ல அதே இடத்த சுத்தி சுத்தி ஷாமுக்கும் மிஸ்ருக்கும் மத்தியில சுத்தி சுத்தி திரிஞ்சாங்க. சொல்லப்படுது என்னது, ஒரு நாளைக்கு எவ்வளோ போவாங்கன்னா ஒரு முப்பத்தாறு நாற்பது கிலோமீட்டர் போவாங்க. சுத்தி சுத்தி வந்து கடைசியா கால் எந்திரிச்சு பார்த்தா அதே இடத்துல வந்து இருப்பாங்க, அதே இடத்துல வந்து இருப்பாங்க. அந்த அளவுக்கு என்னது அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு தண்டனையை கொடுத்தான். அந்த அளவுக்கு என்ன தண்டனையை கொடுத்தான். அதான் சொல்றாங்க, ஃபஊகிபு இதுஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா, நீங்களும் உன் ரப்பு என்ன செய்யுங்க, போய் சண்டை போடுங்க. ஃபஊகிபு அலா தாலிக பிضயாஇ அர்பஈன சனத்தன். அப்ப என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா அவர்கள் அவர்களுக்கு அதன் மீது தண்டனை கொடுக்கப்பட்டார்கள். ஃபஊகிபுனா எனவே அவர்கள் தண்டனை கொடுக்கப்பட்டார்கள். அலா தாலிக அந்த விஷயத்தின் மீது, பிضயாஇ வீணாவதை கொண்டு, அர்பஈன சனத்தன் நாற்பது வருடங்கள் அப்படியே வீணாக வீணாக அவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளும்படியாக என்ன செஞ்சான் அல்லாஹ் தண்டனையை கொடுத்தான். யத்தீஹூன ஃபில் அர்தி பூமியிலே சுத்தி திரிந்து கொண்டே இருந்தார்கள். ஃபகால தஆலா அல்லாஹு தஆலா சொன்னா வதல்லல்னா அலைக்குமுல் கமாம. இப்ப அப்பவுமே என்ன செய்யறான் அல்லாஹ், என்ன செய்யறான், அவங்கள விடலை, அவங்களுக்கு அப்பவுமே என்ன செய்யறான், அவங்களுக்கு இது பண்றான். அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு ரிவாயத்துல வருது, நாற்பது வருஷம் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பகலில் நடப்பாங்க, நடந்துட்டு அப்படி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இரவுல ஒரு இடத்துல தங்குவாங்க. தங்கிட்டு காலைல எந்திரிச்சாங்கன்னு சொன்னால் நேற்று காலைல எங்கே இருந்து ஆரம்பிச்சார்களோ அதே இடத்துல தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இப்படியே அந்த தீயில சுற்றி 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 இருந்துகிட்டே இருக்கும்போது இப்போ என்ன கேட்குறாங்க அல்லாட்ட, எங்களுக்கு உணவு என்ன செய்யறது, நாங்கள் இப்படி சுற்றிட்டு இருக்கோமே, உணவுக்கு என்ன வழி என்பதாக கேட்கும் பொழுது அப்போ அவங்கள்ட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க. அல்லாஹ் மண்ணு செல்வாங்கிற உணவை இறக்கி வைக்கிறான். இது எங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய நியாமத், தக்கரஹுல்லாஹ் தீஹில் அல்லாஹ் செய்யக்கூடிய நியாமத். ரெண்டாவது கேட்குறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை, சூரிய ஒளி கடுமையா இருக்குது, சூரிய ஒளி கடுமையா இருக்குது, எங்களுக்கு நாங்கள் நிழலுக்கு என்ன செய்ய, நம்ம ஃபதல்லன்னா ஃபதல்லன்னா அலைக்கும் கமாம், அல்லாஹ் என்ன செய்யலாம், மேகத்தை கொண்டு அவர்களுக்கு நிழல் கொடுக்கின்றான். அடுத்ததாக இரவு நேரங்களில் எங்களுக்கு வெளிச்சம் வேணுமே, நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னோம்னா அல்லாஹ் என்ன செய்யலாம், ஒரு குச்சி தூண் போன்ற ஒரு சின்ன ஒரு குச்சி போன்ற ஒரு விஷயத்தை என்ன செய்யலாம், அவங்க மேலே இறக்கி வைக்கிறான். அது அவங்களுக்கு ஒளியாக நூறாக இருக்குது. சரி, அதே மாதிரி ரெண்டாவது கேட்குறாங்க, எங்களுக்கு தண்ணி தண்ணி வேணுமே என்று சொல்லும்போது உடனே என்ன செய்யலாம், அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கல் அடிங்கிறான். அங்கே என்ன செய்யுது, கல் அவங்களுக்கு தண்ணீராக தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒரு நியாமத்தாக த பாறையாக மாறி இருந்த பாறை அதுல தண்ணீர் வருது. அதே மாதிரி திடீர்னு கேட்குறாங்க எங்களுக்கு ஆடைகள். அப்போ அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, என்னது ஆடை கொடுக்கப்பட்டாங்க அவர்களுக்கு, அந்த ஆடை கொடுக்கப்பட்டாச்சு, அது என்ன செய்யப்படாது, அவங்களை வீணாக்கவும் படாது, அது பழையதாகவும் ஆகாது, கிளியவும் செய்யாது, அழுக்கும் ஒட்டாது. இப்படிப்பட்ட அளவுக்கு என்ன செஞ்சான் அல்லாஹ் அந்த நியாமத்தை அவர்களுக்கு கொடுத்தான். அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நியாமத்தை என்ன செஞ்சான் அல்லாஹ் கொடுத்ததை நம்ம பார்க்குறோம். அப்போ அதே மாதிரி என்ன செய்யலாம், அவங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் ஆகாது என்பதாக வழங்கப்பட்டுச்சு. அப்போ இந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்களுக்கு பல நியாமத்துகளை அள்ளி கொடுத்தான். அப்போ இந்த நியாமத்துகளை எல்லாம் என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா அவர்கள் அந்த நிலையில இருக்கும்போது என்ன செஞ்சான், அவர்களுக்கு கொடுக்கக்கூடியனா கொடுத்தான். சரி, அப்போ அதுதான் சொல்றாங்க, ஐ ஃபஊகிபு அலா ذلك பிضியாஇ அர்பஈன சனத்தன் யதீஹூன ஃபில் அர்தி ஃபகால தஆலா வதல்லல்னா அலைக்குமுல் கமாம் ஐ சதர்னாக்கும் பிஸ்ஸஹாபி மின் ஹர்ரி ஷம்சி. சூரிய ஒளியிலிருந்து மேகத்தை கொண்டு நாம் உங்களை மறைத்தோம். அப்ப மேகத்திலிருந்து உங்களுக்கு கார்மேகம் கொடை பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்னது அவர்களுக்கு நிழல் கொடுத்தான் அல்லாஹ் தஆலா. வஜஅல்நாஹு அலைக்கும் கல்லுல்லா, அதை நிழல் போன்று என்னது அவங்களுக்கு கொடை மாதிரி என்னது நிழல் கொடுத்து கொண்டே வந்துச்சு அவங்களுக்கு. அந்த மேகம் வெயில் அவங்களுக்கு ஏற்படாம என்ன செஞ்சு வெயில் அவர்கள் மேல படாம ஒரு நிழல் போன்று கார்மேகம் மாதிரி கொடை கொடுத்து கொண்டே இருந்துச்சு. வஅன்சல்னா அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா. அல்லாஹ் என்ன கேட்குறாங்க, சாப்பாடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த உணவை இறக்கி வைக்கிறான். அன்அம்னா அலைக்கும் பி அன்வாஇம் மினத் தஆமி, உணவினுடைய உணவிலிருந்து பல வகையான விஷயங்களை உங்களுக்கு நாம் நியமத்தாக கொடுத்தோம். அன்அம்னா உங்கள் மீது அருள் புரிந்தோம், அலைக்கும் உங்கள் மீது பி அன்வாஇம் மினத் தஆமி உணவிலிருந்து வகை வகையான விஷயங்களை கொண்டு உங்களுக்கு நாம் அருள் புரிந்தோம். வ ஷராபி இன்னும் குடிபானத்திலிருந்தும் மின் கைரி கத்தின் வலா தஅபின், மின் கைரி கத்தின்னா எந்த முயற்சியும் இல்லாம, ஜத்து எந்த முயற்சியும் இல்லாம, ஜித்துன்னு சொல்லாம எந்த முயற்சியும் இல்லாம, வலா தாபின் எந்த சடையும், வலா நசபின் எந்த சடையும் எந்த கஷ்டமும் எந்த முயற்சியும் இல்லாம அப்படியே என்ன செஞ்சு உங்களுக்கு வானத்திலிருந்து மண்ணு செல்வாங்கிற உணவை அல்லாஹ் இறக்கி வச்சான். வல் மண்ணு கான என்சிலு அலைஹிம் மிஸ்லல் அஸ்லி, மண்ணுங்கிற உணவு அவர்களுக்கு இறங்கும். எங்க இருந்து? வானத்திலிருந்து இறங்கும். அலைஹிம் அவர் மீது இறங்கு வரும். மிஸ்லில் அஸ்லினா தேன் போன்று அப்படியே இறங்கி வரும். தேன் மாதிரி தண்ணீர் பானம் மாதிரி இருக்கும். ஃபயம்சுஜூனஹு அதை அப்படியே அவங்க என்ன செய்வாங்க? கரைப்பார்கள். பில் மாய் தண்ணீரை கொண்டு அதை கலக்குவாங்க. சும்மா யஷ்ரபூனஹு பிறகு அப்படி குடிச்சிருவாங்க. அப்ப தண்ணீரை கொண்டு கலக்கிட்டு பிறகு அப்படியே என்ன செஞ்சிருவாங்க? அதை அப்படியே குடிச்சிருவாங்க. இது அவங்க செய்ய வேலையா இருந்துச்சு. அப்போ இந்த மண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னா அசல்ல மண்ணுங்கிறது அது ஒரு அதாவது அது ஒரு காளான் போன்ற உணவு என்பதாகவும் சிலர் சொல்றாங்க. அதாவது அதுல வந்து என்னது, அது பயிரிடவும் தேவையில்லை, அதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை, அதை பயிரிடவும் தேவையில்லை, முயற்சியும் தேவையில்லை. ஏன்னா அது அப்படியே எனது முளைக்கக்கூடிய ஒரு உணவு என்பதாகவும் சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வர மாதிரி அல் கம் அத்து மினல் மன்னி, அதாவது இந்த காளான் இருக்குது மண்ணுங்கிற உணவுல இருந்தா அல்லதி அன்சல் அல்லாஹு அலா பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயல் மீது இறக்கி வைத்த அந்த மண்ணுங்கிறதுலேருந்து, அதாவது மண்ணுங்கிற அந்த விஷயத்துலேருந்து உள்ளதுதான், அது மண்ணுலேருந்து உள்ளதுதான் காளான் என்பதாக சொல்றோம். மாவுஹா ஷிஃபா உல்லில் ஐனி, அதனுடைய தண்ணீர் கண்ணுக்கு ஷிஃபா குணமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு ரிவாயத்துல வருது மினல் மண்ணில்லதி அன்சல் அல்லாஹு அலா மூசா, அப்போ காளானுங்கிறது அந்த அந்த மண்ணுங்கிற இது விஷயத்தை சார்ந்தது. எதை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது இறக்கி வைத்தானோ அப்படிப்பட்ட அந்த உணவிலிருந்து சார்ந்தது என்பதாக முஸ்லீமுடைய ரிவாயத்துல வர்றதை பார்க்கிறோம். சரி, அப்போ இந்த ரிவாயத்துகள் தெரிந்தது இந்த குமாத்துங்கிறது அந்த காளானுங்கிறது அல்லாஹ் பனி இஸ்ரேல் மீது இறக்கி வச்ச உணவுடைய வகைகளை சார்ந்தது தான் அப்படிங்கிறது இதில் பார்க்கும்போது தெரியுது. அதாவது சிலவங்க சொல்றாங்க இல்லை இல்லை அது காளான் கிடையாது, காளானை போன்ற என்னது ஒரு உணவு மாதிரி இருக்கும், அதனால என்னது அதுக்கு அப்படி சொல்லப்படுது. அதுக்கு எந்த விதமான செலவும் இருக்காது, எந்த வித விதையும் கிடையாது, அதை என்ன செய்ய தேவையில்லை, அதுக்கு எந்த அது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு உணவாக இருந்துச்சு. அது பனி இஸ்ரேலுடைய ஜின்ஸ்லேருந்து இருந்துச்சு, அவங்களுக்குரிய உணவாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் எந்த கஷ்டம் இல்லாமல் அவங்களுக்கு என்ன செஞ்சு கிடைச்சிது எப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு சூரியன் உதயமானதிலிருந்து துலு ஷம்ஸ், அதாவது துலூல் ஃபஜர்ல இருந்து துலு ஷம்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு இறங்கும் உணவு. எப்படி இறங்கும்? துலூல் ஃபஜர்னு சொல்றோம்ல, சூரிய உதயமானது, அதாவது அதிகாலை உதயமானதிலிருந்து துலூல் ஷம்ஸ் வரைக்கும் என்ன செய்யும், அவங்களுக்கு இறங்கி கொண்டே இருக்கும். ஒரு பனிக்கட்டி மாதிரி இறங்கும். அதை ஒரு மனிதன் சொன்ன தனக்கு எவ்வளோ தேவை அன்றைய நாளுக்கு அதை எடுத்துக்கொள்வான். அதை என்ன செய்வான், என்ன எவ்வளோ அது அவனுக்கு தேவையோ அதை எடுத்து வச்சு பயன்படுத்தி கொள்வான். ஆனால் அதே நேரத்தில் அதை எடுத்து வச்சு சேர்த்தான்னு சொல்லி சொன்னான், அதை சேர்த்து வச்சான்னு சொல்லி சொன்னா என்ன ஆயிரும், அது காலியாக போயிடும். அதாவது சேர்த்து வச்சான்னு சொன்னா அது கெட்டு போயிடும். அதனால சேர்த்து வைக்காம என்ன செய்வோம், அதை அப்படியே என்ன செய்யணும், அன்னைக்கே எடுத்து அதை காலி பண்ணிடணும், அதை சேர்த்து வைக்கக்கூடாது. சரி, அதே நேரத்தில் அவங்க ஒவ்வொரு நாளும் என்ன செய்வாங்க, எப்பவுமே சேர்த்து வைக்க மாட்டாங்க. அப்படி சேர்த்து வச்சா காலியாக போயிடும். யௌமுல் ஜுமா, ஜுமாவுடைய நாளை தவிர, ஜுமாவுடைய நாளில் சேர்த்து வச்சாங்கன்னு சொன்னால் அன்னைக்கு மட்டும் அது கெட்டு போகாது, மற்ற நாளில் கெட்டு போயிடும். ஏன் ஜுமாவுடைய நாளில் கெட்டு போகாதுன்னு சொன்னால், அவங்களுக்கு சனிக்கிழமைங்கிறது அவங்களுடைய வணக்கத்துடைய நாள். எப்படி வந்து நசாராக்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்குதோ, அதே மாதிரி நமக்கு ஜும்மா யௌமுல் ஜும்மா ஜும்மாவுடைய நாள் இபாதத்துடைய நாளாக இருக்குதோ, அதே மாதிரி யகூதிகளுக்கு யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட இபாதத்துடைய வணக்கத்துடைய நாள் என்னன்னா சனிக்கிழமையாக இருக்குது. அதனால சனிக்கிழமை அவங்களுக்கு அந்த உணவு இறங்காது, சனிக்கிழமை அந்த உணவு அவங்களுக்கு இறங்காது. அதனால அவங்களுக்கு அந்த வெள்ளிக்கிழமை அவங்க சேர்த்து வைப்பதனால எந்த அந்த உணவுல எந்த கெடுதியும் எந்த கேடும் ஏற்படாது, அப்படியே பாதுகாக்கப்பட்டதா என்ன செய்யும், அந்த உணவு இருக்கும். அந்த உணவு எப்படி இருக்கும், பாதுகாக்கப்பட்டதாக இருக்கும் என்பதாக சொல்லப்படுது. சரி, இதுதான் அவங்களுக்கு இறங்குன உணவு. இன்னொன்று சொல்றாங்க, அது வந்து என்னது, தேன் மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அது விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் சூரத்து நஹல்ல தெளிவாக சொல்லப்படும். சரி, அப்போ கம் உன் அப்படிங்கிறது வந்து ஒருமை, அதில் கம் ஆனின்னு சொல்லி சொல்லுவாங்க. அக்கும ஊன்பாங்க, அது வந்து மூணு, அது அதிகமாக அதிகம் கம் அத்துன் என்பதாக தாவ சேர்ப்பாங்க. அதாவது எப்படி வந்து ஷஜருன் ஷஜரத்துங்கிற மாதிரி கம் உன்னா ஒன்று, கம் ஆனி ரெண்டுக்கு சொல்லுவாங்க, அக்கும மூணுக்கு சொல்லுவாங்க. அதை விட அதிகமானது கம் அத்துன் அப்படின்னா என்னது, பன்மைக்காக சொல்றது. சரி சரி, வல்மன். ஆனால் இங்கே வந்து ஷஜரத்துன்னு ஷஜரத்துன்னு ஒருமை, ஷஜருங்கிறது பன்மை, அதுக்கு நேர் எதிராக. சரி, வல் மண், மண்ணுங்கிறது இஸ்மு ஜின்ஸ், அதுக்கு வந்து ஒருமைங்கிறது கிடையாது, அது வந்து ஒருமைங்கிறது கிடையாது, எல்லாத்துக்குமே அதை பயன்படுத்துவாங்க. சரி, சல்வா அப்படின்னா என்ன? சல்வாங்கிறது வானத்திலிருந்து இறங்கின ஒரு உணவு தான். ஆனால் என்ன சொல்றாங்க, சிலர் சொல்றாங்க அது வந்து ஒரு பறவை, அது ஒரு பறவை போல இருக்கும், அது என்ன செய்யும், அப்படியே அவங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி வந்து இருக்கும், அதை அவங்க என்ன செய்வாங்க, சாப்பிட்டு கொள்வாங்க என்பதாக சொல்லப்படுது. அப்போ சல் மண்ணுங்கிறது ஒரு ஹல்வா போல, ஒரு தேனை போல ஒரு உணவு. அப்போ சல்வாங்கிறது அது ஒரு பறவை, பறவை போல ஒரு உணவு என்பதாக சொல்லப்படுது. சல்வாங்கிறதுக்கு சிலாவா என்பது அதனுடைய ஜமவாக இருக்கு. சில்வானு சல்வா சில்வான் என்பதாகவும் சொல்லுவாங்க. சலாவா என்பதும் எனது அதற்கு ஒரு பன்மையாக இருக்கிறது. அப்போ அதுதான் இங்கே சொல்லப்படுது. ஒ சல்வா பாருங்க, ஐ அன்அம்னா அலைக்கும் பி அன்வா மின் மின தஆமி வ ஷராபி மின் கைரி கத்தின் வலா தஅபின். எந்த அதாவது எந்த சடையும் இல்லாம எந்த முயற்சியும் இல்லாம உங்களுக்கு அதுல குடிபானமும் அதே மாதிரி உணவும் வகை வகையா உங்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சா அருள் புரிந்தான். வல் மண்ணு கான என்சிலு அலைஹிம், மண் என்பது அவர்கள் மீது இறங்கக்கூடியதாக இருந்துச்சு, தேனை போன்று. ஃபயம்சிஜூனஹு, அதை அப்படியே என்ன செய்வாங்க, பில்மாய் தண்ணீரை கொண்டு கலக்குவாங்க, சும்மா யஷ்ரபூனஹு பிறகு குடித்துக் கொள்வாங்க. சல்வா என்பது தைருன், அது ஒரு பறவை. இஷ்பிஹு சமானி லதீத் தஆம், தைருன் யஷ்புஹு சமானி, சுமானான்னு சொல்லலாம்.
யஷ்பஹு சுமானா. சுமானா என்பது சுமானா என்பதனுடைய பன்மை வந்து சுமானாத் என்பதாக சொல்லுவாங்க. சுமானாங்கிறது ஒரு வகையான, அதாவது சல்வாவுடைய வகையை சார்ந்த ஒரு விலங்கு, ஒரு பறவை என்பதாக சொல்லுவாங்க. அது வந்து அதே, அதாவது இந்த கோழிகள் இது போல உள்ளது. அதாவது என்ன, அதனுடைய உடம்பு அப்படி உருண்டதாக இருக்கும். அதே மாதிரி அதிகமான ரெக்கைகளை கொண்டு அப்படி உடம்பை மறைச்ச மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் இருக்குல்ல, அப்படி ரெக்கையை கொண்டு தன்னை மூடின மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதுக்கு வால் உண்டு, அதுக்கு வால் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு பறவைக்கு என்ன சொல்லுவாங்க, சுமானா என்பதாக சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல அப்போ தயிர் சல்வாங்கிறதும் சுமானாவுக்கு ஒப்பான ஒரு பறவையாக இருக்கிறது. அதே மாதிரி லதீது தாமி, அதாவது டேஸ்ட் ரொம்ப உண சாப்பிட்றதுக்கு அதிகமான டேஸ்டாக இருக்கும். லதீது தாமினா உண்ணுவதற்கு டேஸ்டான ஒரு பறவை. அப்போ எதுக்கு ஒப்பானது? சுமானா என்ற அந்த பறவைக்கு ஒப்பான ஒரு பறவை தான் அசல்வா என்பது. குலு மின் தையிபாத்தி மா ரசக்னாக்கும், குலு மின் தையிபாத்தி மா ரசக்னாக்கும் ஐ வகுல்னா லஹும் குலு மின் லதா இது நிஅமில்லாஹி. நாம் உங்களுக்கு சொன்னோம், குல்னா லஹும் அவர்களுக்கு சொன்னோம், குலு சாப்பிடுங்கள், மின் லதா இது நிஅமில்லாஹி அல்லாஹுடைய நிஅமத், நிஅமத்துடைய அந்த சுவைகளிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள் என்பதாக நாம் அவர்களுக்கு சொன்னோம். வமா வலமூனா வலாக்கின் கானு அன்ஃபுசஹும் யத்லிமூன் ஐ அன்னஹும் கஃபரு ஹாதிஹி நிஅமல் ஜலீலா. அதை என்ன செஞ்சாங்க? ஜலீலத்தை, இந்த அழகான இந்த கண்ணியமான உயர்ந்த சங்கையான நியமத்துகளை அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். குஃப்ரான் நியாமத்து, குஃப்ரான் நியாமத்துங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு செயல். லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலையின் கஃபர்தும் என்பதாக சொல்றோம். அப்போ நியாமத்துகளை மதிக்காம நியாமத்துகளுக்கு நாசுக்குர் செய்யறது, நியாத்து நியாமத்தை நினைச்சு பார்த்து நன்றி செலுத்தாம அதுல வந்து எனது பொடுபோக்குத்தனத்தை காண்பிப்பது, நியாமத்தில் மோசடி செய்வதற்கிறது, இது குஃப்ரான நியாமத். நியாமத்தை என்ன செய்யறது? ஒரு நிராகரிப்பதற்கு சமமான ஒன்று. அது அன்னஹும் கஃபரு ஹாதி நியமல் ஜலீலத்தை, இந்த கண்ணியமான உயர்வான அந்தஸ்து கொண்ட இந்த நியாமத்துகளை அவர் நிராகரித்தார்கள். வமா வலமூனா, நாம் அவர்களுக்கு எந்த அநியாயம் செய்யவில்லை. வலாக்கின் தலமு அன்ஃபுசஹும், மாறாக அவர்களே என்ன செஞ்சாங்க? தங்களுடைய நஃப்ஸிற்கு அநீதி இழைத்துக் கொண்டார்கள். வலாக்கின் தலமு அன்ஃபுசஹும், அவர்களே தங்களுக்கு தாங்களே அலை அநீதி இழைத்துக் கொண்டார்கள். லிஅன்ன வபாலல் இஸ்யானி ராஜிஉன் அலைஹிம், அப்ப லிஅன்ன வபாலல் இஸ்யானி மாறு மாறு செய்வதனுடைய அந்த கேடு திரும்பக்கூடியதாக இருக்கிறது. அலைஹிம், அப்போ ஒருத்தருடைய மாறு செய்வதனுடைய கேடு என்னது? அவர்களின் பக்கமே திரும்பக்கூடியதாக இருக்குது. அப்போ அவங்க செய்யற அவங்க செய்யக்கூடிய அந்த அநியாயம் அது யாருக்கே? அவர்களுக்கே அது வந்து கஷ்டத்தை அவங்களுக்கு சிரமத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. அதுதான் இங்கே சொல்றான். இது குல்ன துஹுலு ஹாதிஹில் கரியா, ஐ வத்குர் ஐலன் நிஅமதி அலைக்கும் ஹீன குல்னா லக்கும் பாத ஹுரூஜிக்கும் மினத்தீஹி. அப்போதுக்கு ஒரு நியாமத் நீங்க எண்ணி பாருங்க, நினைச்சு பாருங்க. ஐதன் நியாமத்தி என்ற நியாமத்தை அலைக்கும் உங்கள் மீது அருளப்பட்ட என்னுடைய அருள்கொடைகளை நினைத்து பாருங்கள். ஹீன குல்னா லக்கும் உங்களுக்கு சொன்ன பொழுது, பாத ஹுரூஜிக்கும் மினத்தீஹி தீகிலிருந்து நீங்கள் வெளியானதற்கு பின்பாக, தீங்கி தீஹி தீ என்ற அந்த தீ சுத்த விட்டவங்கள அல்லா தஆலா அவங்கள அந்த தீகுங்கிறதுலேருந்து உங்களை வெளியாக்கியதற்கு பிறகு, அது தீகுங்கிற விஷயத்திலிருந்து நீங்கள் வெளியானதற்கு பிறகு உங்களுக்கு நாம் சொன்னோம் அல்லவா, உங்களுக்கு அதாவது என்னுடைய ஞாபகத்தை நினைச்சு பாருங்கன்ற நம்ம சொன்னதை நீங்க நினைச்சு பாருங்க. அப்போ என்ன சொன்னா உதுகுலு பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ் என்ன செய்யுங்க, நீங்கள் நுழையுங்கள். பைத்துல் முகத்தஸ்ல நீங்கள் நுழையுங்கள் என்பதாக நாம் சொன்னோம். ஃபகுலு மின்ஹா ஹைசு ஷிஅ்தும் ரகதன் ஐ குலு மின்ஹா அக்லன் வாசிஅன் ஹனிஅன். குலு சாப்பிடுங்கள், மின்ஹா அதிலிருந்து அங்கே உள்ள உணவுலிருந்து, வாசிஅன் விசாலமான முறையில், எந்த நெருக்கடியும் இல்லை உங்களுக்கு, அங்கே வந்து காணலை போதாதுங்கிற நிலையே ஏற்படாது. வக்லன் வாசி விசாலமான முறையில் உங்களுக்கு உணவுடைய ஏற்பாடு இருக்குது. ஹனியன், ஹனியன்னா நல்ல சந்தோஷமாக, அதாவது மகிழ்ச்சியாக, எந்தவித யோசனையும் தேவையில்லை, எந்தவித யோசனையும் தேவையில்லை. அதாவது ஹனியன்னா மிக குதூகூலமாக, மனது நிரம்பிய வண்ணமாக. ஏன்னா அங்கே என்ன தேவையில்லை. ஒரு உதாரணமாக ஒரு விஷயத்த சாப்பிட்றாரு, இப்போ அதுக்கு காசு கொடுக்கணும்ல, காசு வாங்கணும், இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கும்ல, அந்த நெருக்கடியே இல்லை. ஒருத்தர்கிட்ட பத்து ரூபாய்க்கு சாப்பா காசு இருக்குன்னா அவர் முப்பது ரூபாய்க்கு சாப்பிட முடியாது. ஏன்? அந்த பத்து ரூபா தானே இருக்குங்கிற ஒரு நெருக்கடி இருக்கும். அந்த மாதிரி என்ன செய்ய தேவையில்லை, நெருக்கடி இல்லாமல் எந்த வித இதுவும் இல்லாமல் என்ன செய்யுங்க, மனசு சந்தோஷமா குதூகூலமா நீங்க சாப்பிடுங்க. வதுஹுலுல் பாப சுஜ்ஜத்தன் வதுஹுலு பாபல் கரியச்சி. அப்ப இந்த கரியாவில் நுழையும் பொழுது வதுஹுலு பாபல் கரியத்தி, இந்த கிராமத்துடைய வாசல் நீங்கள் நுழையுங்கள். சாஜிதீன லில்லாஹி, அல்லாவிற்கு சிரம்பணிந்த வண்ணமாக. சுக்ரன் அலா ஹலாசிக்கும் மின தீஹி, தீகிலிருந்து உங்களை அல்லாஹ் காப்பாற்றினானே, விடுவித்தானே, அதன் மீது நன்றி செலுத்திய வண்ணமாக, நன்றி செலுத்திய வண்ணமாக என்ன செய்யுங்க, அல்லாஹ்விற்கு நீங்கள் சஜிதா செய்த நிலையிலேயே அந்த கிராமத்தின் வாசலுக்குள் நுழையுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ முதல்ல என்னது, கிரவுண்ட இருந்து ஹலாஸ் கொடுத்தான். அடுத்து என்னது, அந்த கடல்ல இருந்து அவங்கள காப்பாத்தினான். அடுத்ததாக தீஹுங்கிற நேம தீஹுங்கிற இந்த ஆபத்துல, இந்த ஒரு சிக்கல்ல, இந்த பெரிய இடையில இருந்து இடையூறுல இருந்து என்ன செஞ்சான் அல்லாஹ் அவங்கள காப்பாத்துனான். அதுதான் சொல்றேன், அதையும் நீங்க நினைச்சு பாருங்க. வதுகுலு பாபல் கரியத்தி சாஜிதீன் லில்லாஹி சுக்ரன் அலா ஹலாசிக்கும் மினத்தீஹி வகூலு ஹித்தத்துன் ஐ கூலு யா ரப்பனா. ஹித்தத்துன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஹத்த ஹித்தத்துங்கிறது மின் ஹத்த, ஹத்த என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. அப்போ ஹத்த அண்ணா துனூபனா எங்களுடைய பாவங்களை மன்னித்துள்வாயாக என்று அர்த்தம். கூலு யா ரப்பனா, சொல்லுங்க என்னுடைய ரப்பே, ஹத்த அண்ணா துனூபனா, எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடுவாயாக. வக்ஃபிர் லனா ஹதாயானா, எங்களுடைய பிழைகளை நீ பொறுத்து மன்னித்து அருள்வாயாக.
என்பதாக நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடம் கேளுங்கள். நக்ஃபிர் லக்கும் ஹத்தாயாக்கும், நாம் உங்களுக்கு எல்லா தவறுகளையும் உங்களுடைய அனைத்து தவறுகளையும் நாம் மன்னித்து விடுவோம். நீங்க இப்படி துவா கேட்டீங்கன்னு சொன்னா நாம தவறுகளை மன்னித்து விடுவோமே, அதாவது நம் துனூபக்கும் உங்களுடைய பாவங்களை எல்லாம் அழித்து விடுவோம். ஒ நுக்கஃபிர் செய்யாத்திக்கும் உங்களுடைய தீமைகளை எல்லாம் நாம் போக்கி விடுவோம். வச நசீதுல் முஹ்சினீன், உபகாரிகளுக்கு நிச்சயமாக நாம் அதிகப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம், கூலியை உபகாரத்தை அதிகப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஐ நசீது மின் அஹ்சனி இஹ்சானன், நசீது மின் அஹ்சனி இஹ்சானன், அதாவது உபகாரத்தில் மிக அழகானதை நாம் உங்களுக்கு அதிகப்படுத்துவோம். பி சவாபில் அலீமி, அதாவது பெரும், பி சவாபில் அலீம்னா மிக பெரும் கூலியை நற்கூலியை உங்களுக்கு வழங்குவதன் மூலமும், வல் அஜ்ரில் ஜசீலி, அதாவது எல்லையில்லாத கூலி, ரொம்ப சிறந்த கூலியை வழங்குவதன் மூலமும், உயர்ந்த சவாபை நன்மைகளை உங்களுக்கு தருவதன் மூலமும், உபகாரத்தில் மிக அதிகமானதை உங்களுக்கு வழங்குவதன் மூலம் என்ன செய்வோம், உபகாரத்தில் மிக அதிகமானதை நாம் என்ன செய்வோம், உங்களுக்கு அதிக அழகானதை, உபகாரமே அழகுதான், உபகாரத்தில் அழகானது அதை என்ன செய்வோம், நாம் உங்களுக்கு அதிகப்படுத்துவோம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றோம். அப்ப நம்ம உங்களுக்கு என்ன செய்வோம், அதையும் அதிகப்படுத்தி கொடுப்போம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றோம். அப்ப இப்படி அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், உங்களுக்கு இந்த நிலைகளை சொன்னா ஹித்தத்துன் என்பதாக நீங்க சொல்லிக்கொண்டு நிலையுங்கள் என்று சொல்லும்போது அவங்க ஹித்தத்துன்னு சொல்லாம அதுக்கு தான் ஹின்தத்துன்ற வார்த்தையை மாற்றி சொல்லிட்டு உள்ள போனாங்க. அது அடுத்த ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இப்ப ஹித்தத்துன்னா எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுங்கள் அர்த்தம். அப்ப ஹின்தத்துன்னா கோதுமை என்பதாக அர்த்தம். அப்ப அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, தங்களுடைய அந்த அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தையே மாற்றி திருச்சி என்ன செஞ்சுட்டாங்க, வேற வார்த்தைகளை சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. அதுவும் அல்லாஹ் சொன்ன மாதிரி என்ன செய்யல, அல்லாஹ் எந்த நிலையில சொன்னானோ அந்த நிலையிலும் போகவில்லை. அப்ப எவ்வளவு பெரிய மேல இருந்து என்னது மாற்றி மாற்றி அநியாயங்களும் துரோகங்களும் அதாவது பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அல்லாஹு தாலாவுடைய கருணை அவர்களை மன்னித்து கொண்டும் அவர்களுக்கு நியாமத்தை அள்ளி வீசி கொண்டும் அல்லாஹு தாலா அவர்கள் மீது அருள் புரிந்து கொண்டிருக்கின்றான். எனவே அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளை நாம் நினைக்க நினைத்து பார்க்க வேண்டும். அதன் மீது நாம் நன்றி அதிகம் அதிகம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. நாம் எதை படிக்கின்றோமோ எதை கேட்கின்றோமோ அதை அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு நிலையாக நிரந்தரமாக கியாமத் வரைக்கும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அவனுடைய பொருத்தத்தோடு நாளை மறுமையிலும் பெறக்கூடிய பாக்கியத்தையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.